தமிழர்களை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பா நாங்க போராடுவோம்.
தமிழை எதை வேணாலும் விட்டு தருவான், ஆனா அவனோட அடையாளத்தை என்னைக்குமே விட்டு தர மாட்டான்.
நான் முஸ்லீம் தான், நானும் தமிழன் தான். தமிழ் தமிழுக்காக வருவோம்.
நம்மளோட பாரம்பரியத்துக்காக போராடின நேற்று மாணவர்களை இவங்க கைது செஞ்சிருக்காங்க.
இன்னும் மூணு நாள் நாங்க கவர்மெண்ட்டுக்கு டைம் தரோம். இந்த மூணு நாள் இது நடக்கலைன்னா எங்களோட ration card, Aadhaar card, voter I D எல்லாமே திருப்பி கொடுக்கப்படும், இல்லைன்னா எரிக்கப்படும்.
யார் இவர்கள்? சினிமா ஸ்டார்களுக்கு கட் அவுட் வைக்க வந்தவர்களா? ஜியோ சிம்மை ஓசியில் வாங்க வரிசையில் நிற்பவர்களா? காதலர் தினம் கொண்டாட வந்த இளைய சமுதாயமா? எதற்கு கூடினார்கள்? யார் தலைமையில் கூடினார்கள்? கொல்லும் அரசியலுக்காகவும் குடும்ப அரசியலுக்காகவும் கூடியவர்கள் அல்ல. புதிய இந்தியா திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க கூடியவர்கள் அல்ல. ஆனால் யார் இவர்கள்? இன்று ஒன்றும் தலைப்படமோ தளபதி படமோ ரிலீஸ் ஆகவில்லை. எந்த அரசியல் தலைவரும் பீர் பிரியாணி கொடுத்து கூட்டம் சேர்க்கவில்லை. பிறகு யார் இவர்கள்? சமூகத்தில் மனப்பாட கல்வியை கற்று மனதில் பதியாமல் பாடத்தை படித்து வீட்டுப் பெருமைக்காக விளங்காத இன்ஜினியராகவும் நாட்டுப் பெருமைக்காக வெளிநாட்டு கார்ப்பரேட் கம்பெனிகளிலும் பகலில் உறங்கி இரவில் விழித்து தூக்கம் தொலைத்து கனவினை கலைத்து தங்களது வாழ்க்கையை வாட்ஸ்அப் பேஸ்புக்கில் கழித்து சமூக ஊடகங்களேயே உச்ச நண்பனாக நினைக்கும் இணைய தலைமுறையினர். யார் இவர்கள்? சமூக பார்வையில் முட்டாளாய், மூடனாய், வீட்டிற்கு உதவாதவனாய், நாட்டிற்கு தேவையற்றவனாய், தாய் தந்தையை விட தலைவர் படத்தை நேசிப்பவனாய், பொழுதை போக்க பிறந்தவனாய், அர்த்தமற்ற வாழ்வை வாழ்பவனாய், சுயமாய் சிந்திக்காதவனாய் சித்தரிக்கப்பட்டவர்கள். ஆனால் உண்மையில் யார் இவர்கள்? அடையாளம் அழிக்கப்படும் நேரத்திலெல்லாம் அவதாரம் எடுப்பவர்கள். ஆ, நாங்கள் இளைஞர்கள், இனம் காக்க போராடும் தமிழர்கள். இனப்படுகொலை, இந்தி திணிப்பு, மொழி அங்கீகாரம் தடுப்பு என தடுப்பு சுவர்களால் சுற்றி வளைக்கப்பட்ட தமிழர்கள். தானே புயலில் தன்னலம் கருதாமலும் வர்தாவின் போது வெகுமானம் தேடாமலும் உழைத்தவர்கள் நாங்கள்தான். இந்த போராட்டம் விளம்பரத்திற்காக அல்ல, விவசாயத்திற்காக. நாளைய தலைமுறையினர் நம் நாட்டிலேயே அகதிகளாக வாழக்கூடாது என்பதற்காக. மாடுகளை இரையாக்கி தின்பவர்களிடம் இருந்து எங்கள் பண்பாட்டின் இறையாண்மையை காக்க படையெடுத்துள்ளோம். நாங்கள் ஏற்றிய இந்த தீ பந்தம் ஜல்லிக்கட்டை மட்டும் சுட்டிக்காட்ட அல்ல, தமிழனின் உறங்கிக் கிடந்த மூளையில் நெருப்பு பொறி தட்டிவிட்டது. தடுப்பவர்கள் தரையடிக்கு செல்வார்கள் என்பதை உணர்த்தத்தான். நேற்று வரை குடைக்குள் காதலர்களை மட்டுமே கண்ட மெரினா எங்கள் காளையர்கள் கூட்டத்தை பார்த்து மிரண்டுள்ளது. நாளை நாடே மிரளும். நாங்கள் தலைவனுக்காக கூடிய கூட்டம் அல்ல, தமிழனுக்காக கூடிய கூட்டம். tamizhanda.